தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் காரிய தடைகள் உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். சந்திரன் சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமாக இல்லை. செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருப்பதால் நண்பர்களும் விரோதியாக மாறுவார்கள். தேவையில்லாத அலைச்சல், பொருள் செலவு உண்டாகும். வியாபாரம் மந்தமாக இருக்கும். புதன் 4 மற்றும் 5ஆம் வீட்டில் இருப்பதால் உறவினர்களின் ஆதரவு இருக்காது. உறவை பேணுவதில் கவனமாக இருங்கள். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படலாம். குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருப்பதால் மனக்கவலைக்கு மருந்து தேடுவீர்கள். தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீர்கள். சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருப்பதால் வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதால் ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாதீர்கள். மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு 6ஆம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்கும்.